I was reading the story of Zacchaeus in Luke 19.
லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் சகேயுடைய கதையை குறித்து வாசித்துக் கொண்டிருந்தேன்.
You know the story of Zacchaeus. He was a very short man.
சகேயு குள்ள மனுஷனாயிருந்தான். அவனுடைய கதை உங்களுக்கு தெரியும்.
But he had a desire to see Jesus.
ஆனால் இயேசுவை பார்க்கும்படியாக ஒரு விருப்பம் அவனுக்கு இருந்தது.
He was a very rich man. It says in Luke 19 verse 2, he was very rich.
அவன் லூக்கா 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே அவன் ஐஸ்வர்யவானாயிருந்தான்.
He was worse than all of you because he was cheating people and taking money as a income tax collector.
எல்லாரை காட்டிலும் அவன் மோசமானவனாயிருந்தான். ஏனென்றால் வருமான வரி அதிகாரியாக இருந்து மக்களை ஏமாற்றி பணம் வசூலித்தான்.
You think this income tax crook, you think he will have any interest in Jesus?
இந்த வருமான வரி அதிகாரியாக இருந்த ஏமாற்றுக்காரருக்கு இயேசுவின் மேல் எதுவும் வாஞ்சை இருக்க வேண்டும் எண்ணுகிறீர்களா?
Yeah, there are some people like that. Even though they are cheated so many people, they feel guilty.
இப்படி சிலர் இருக்கிறார்கள்.
Lord,
எத்தனை பேர் ஏமாற்றி விட்டாலும் தங்களுடைய உள்ளத்தில் ஒரு குற்ற உணர்வு இருக்கிறது.
I want to change, I want to change, I don't know how to change.
நான் மாற வேண்டும், நான் மாற வேண்டும், எப்படி மாற வேண்டும் என்று தெரியவில்லையே.
I hear there's a man called Jesus going around here preaching about freedom from sin.
இங்கே இயேசு பாவத்திலிருந்து விடுதலை குறித்து பிரசங்கிக்கக்கூடிய இயேசு என்ற ஒரு மனிதர் இங்கே போகிறார்.
I hear he's coming by this road.
அதை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் இந்த சாலை வழியாக வருகிறார் என்று கேள்விப்பட்டேன்.
And this crooked, cheating income tax collector,
இந்த ஏமாற்றுக்கார வஞ்சிக்கிற வருமான அதிகாரி,
who you think he had no interest in God,
அவருக்கு தேவன் மேல் விருப்பமே இல்லை என்று எண்ணுகிறீர்கள்.
he climbs up this tree to see Jesus.
இயேசுவை பார்க்க முடியாத அந்த தெருவுக்கு செல்கிறார்.
He never told anybody, no sound, nothing. He's sitting quietly.
அங்கே சத்தமெல்லாம் ஒன்றும் போடவில்லை. அமைதியாக அந்த மரத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்.
But Jesus walked on earth sensitive to the voice of the Holy Spirit.
இயேசு பூமியில நடக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறார்.
And as Jesus walked down the road,
அந்த சாலை வழியாக இயேசு நடக்கும் பொழுது
the Holy Spirit said to Jesus,
பரிசுத்த ஆவியானவர் இயேசுவை பார்த்து சொன்னார், நில்.
"Stop." He stopped.
இயேசு நின்றார்.
Look up in the tree.
மரத்தை நோக்கி பார்.
He looked up in the tree.
மரத்தை நோக்கி பார்த்தார்.
There's a man there.
அங்கே ஒரு மனுஷன் இருக்கிறான்.
I'll tell you his name, the Holy Spirit said.
பரிசுத்த ஆவியானவர் சொன்னார், அவனுடைய பெயரை சொல்லுகிறேன்.
His name is Zacchaeus. You've never seen him before. He's Zacchaeus.
நீ அவரை முன்பாக பார்த்ததில்லை. அவருடைய பெயர் சகேயு.
Verse 5, Jesus looked up and said,
5ஆம் வசனம். இயேசு அண்ணாந்து பார்த்து சொன்னார்.
the Holy Spirit told him, go to his house.
பரிசுத்த ஆவியானவர் சொன்னார், அவனுடைய வீட்டுக்கு போ.
Zacchaeus, come down. I have to stay in your house today.
சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும்.
Zacchaeus was excited.
சகேயு பரவசமடைந்தார்.
How did this man know my name?
இந்த மனிதனுக்கு என்னுடைய பெயர் எப்படி தெரியும்?
How he is willing to come to such a crooked sheep like me?
என்னை போல ஏமாற்றுக்கார வஞ்சகனிடத்தில் எப்படி இவர் வந்து தங்க போகிறார்?
He never heard that Jesus said, I did not come to call holy people, I came to call sinners.
பரிசுத்தவான்களுக்காக நான் வரவில்லை, பாவிகளை அழைக்கவே வந்தேன் என்று இயேசு சொன்னதெல்லாம் கேட்கவில்லை.
He said only sick people need a doctor.
ஒரு பிணியாளிக்கு தான் வைத்தியம் தேவை என்று இயேசு சொன்னதை இவர் கேட்கவில்லை.
You Pharisees, you go to church and all, you think you're very holy. I haven't come for you.
சதுசேயர்களே, பரிசேயர்களே, நீங்கள் எல்லாம் தேவாலயத்துக்கு போகிறீர்கள், பரிசுத்தவான்கள் என்று உங்களுக்காக நான் வரவில்லை.
So he went to Zacchaeus' house.
ஆகவே சகேயு வீட்டுக்கு போகிறார்.
And we read in verse 8, as he came to the gate of the house, Zacchaeus stopped.
8ஆம் வசனம் வாசிக்கிறோம். அங்கே இயேசு அவருடைய வீட்டுக்கு வரும்பொழுது சகேயு அங்கே நின்று
In the English, it's very clear.
ஆங்கிலத்திலே மிகவும் தெளிவாக இருக்கிறது.
Verse 8, Zacchaeus stopped
8ஆம் வசனம், சகேயு நின்று
at the gate.
அந்த வாசலில் வந்த பொழுது சகேயு நின்றான்.
And he said, Lord,
கர்த்தரை நோக்கி,
I want to confess something.
ஆண்டவரே, உன்னை அறிக்கை செய்ய வேண்டும்.
This big house you see
இங்கே பாக்குறீங்களே பெரிய வீடு,
that has been built with money that I cheated from many, many people.
அநேக மக்களிடத்தில் ஏமாற்றி வசூல் செய்த பணத்தினாலே கட்டப்பட்ட வீடு இது.
I cheated poor people.
ஏழை மக்களை வஞ்சித்தேன்,
I cheated many, many people.
அநேக அநேக மக்களை வஞ்சித்திருக்கிறேன்.
And I made this money, and here I built this big house.
இந்த பணத்தை சம்பாதித்து பணத்தை வசூலித்து இந்த பெரிய வீட்டை கட்டியிருக்கிறேன்.
You cannot come as a holy man to this house.
நீர் பரிசுத்தமான இருக்கக்கூடிய நீர் இந்த வீட்டுக்கு வர முடியாது, ஆனால் நீர் வர வேண்டும்.
But I want you to come. So I make a promise.
ஆகவே நான் ஒரு வாக்குத்தத்தம் செய்கிறேன்.
All the people I know whom I've cheated, I'm going to go to their house and pay back what I cheated.
யாரெல்லாம் நான் ஏமாற்றினேனோ, யாரெல்லாம் எனக்கு நினைவுக்கு வருகிறதோ அவர்கள் வீட்டுக்கு போய் நான் ஏமாற்ற பணத்தை திருப்பி செலுத்துகிறேன்.
With interest, I'll give them 4 times.
வட்டியோடு 4 மடங்காய் கொடுப்பேன்.
<laughs> Imagine Zacchaeus going to different houses and giving 4 times.
கற்பனை செய்து பாருங்கள், ஒவ்வொரு வீடாய் போகிறார், நான் உங்கள்கிட்ட வசூலித்த பணம் 4 மடங்கு என்று கொடுக்கிறார்.
Sir, last year I cheated you of 100,000 rupees.
ஐயா, கடந்த ஆண்டு 100,000 ரூபாய் உங்களிடத்திலே ஏமாற்றிவிட்டேன்.
Here is 400,000 rupees.
இங்கே 400,000 ரூபாய் இருக்கிறது.
The man is surprised.
அந்த மனிதனுக்கு ஆச்சரியம்.
He cheated me of 100,000, he gave me 400,000.
100,000 ரூபாயை ஏமாற்றி விட்டால் இப்பொழுது 400,000 ரூபாய் தருகிறார்.
And he goes to another house. I cheated you of 10,000 rupees.
அடுத்த வீட்டுக்கு போகிறேன், 10,000 ரூபாய் உங்களிடத்தில் ஏமாற்றினேன், இந்தாங்க 40,000 ரூபாய்.
Here is 40,000 rupees for you. And he's wishing, I wish he had cheated me more, then I could have got more back.
அந்த ஆளுக்கு வந்து ஆசையை பாருங்க, சரி இன்னும் அதிகம் ஏமாத்திருந்தா இன்னைக்கு 4 மடங்கு நிறைய பணம் கிடைச்சிருக்குமே.
In some other houses they are saying, oh, he never cheated me of anything, I'm not getting anything.
அடுத்த வீட்டுக்காரர் சொல்ல, என் வீட்டுல வருமான வரியை வாங்க வரல, இருந்தாலும் வாங்கியிருந்தா இப்ப எனக்கு நிறைய கிடைச்சிருக்குமே.
There must have been a revival in that town because of this one man there.
இது ஒரு மனுஷனால இந்த ஊர்லயே பெரிய எழுப்புதல்.
And then he told Zacchaeus, he told the Lord, there are so many people I cheated, I don't even know their address.
ஆண்டவர் சொன்னார், இன்னைக்கு அநேகருக்கு ஏமாற்றி இருக்கிற அவருடைய விலாசமே எனக்கு தெரியாது.
But I can't say I don't know their address, so I'll keep the money.
ஆகவே அவருடைய விலாசம் எல்லாம் எனக்கு தெரியாது. ஆகவே நான் பணத்தை நானே வைத்துக் கொள்ள என்று சொல்லவில்லை.
No, I cannot keep money which I have stolen.
நான் திருடுகிற பணத்தை நான் வைத்துக் கொள்ள முடியாது.
If I don't know their address, I will give it to the poor.
அவருடைய விலாசம் எனக்கு தெரியவில்லை என்றால் நான் ஏழை மக்களுக்கு கொடுத்து விடுகிறேன்.
Or today I say, give it to the church.
அல்லது இன்றைக்கு சொல்லலாம், சபைக்கு நான் கொடுத்து விடுகிறேன்.
Don't have 1 rupee in your account which you have not honestly earned.
நீங்கள் நேர்மையாக சம்பாதிக்காத பணம் ஒரு ரூபாய் கூட உங்களுடைய கணக்கில் இருக்க வேண்டாம்.
I prayed that for so many years of my life.
என்னுடைய வாழ்க்கையில் அநேக ஆண்டுகளாக அப்படி ஜெபித்திருக்கிறேன்.
Lord, please, I never want 1 rupee in my account which is not honestly earned.
ஆண்டவரே, நேர்மையாய் சம்பாதிக்காத ஒரு ரூபாய் பணம் கூட ஆண்டவர் எனக்கு வேண்டாம்.
Because if anybody who has money in his account which is not honestly earned,
நேர்மையாய் சம்பாதிக்காத பணம் யாருடைய அக்கௌண்டிலாவது இருந்தால், கணக்கில் இருந்தால்,
one day it will become a curse for you,
ஒரு நாளிலே அது உங்களுக்கு சாபமாய் மாறும்.
and it will become a curse for your children.
உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அது சாபமாய் மாறும்.
You can give them that cursed money that you got from cheating people,
நீங்கள் மக்களை ஏமாற்றி அந்த சபிக்கப்பட்ட பணத்தை வசூலித்திருக்கிறீர்கள்.
and that curse will come on your children.
உங்களுடைய அந்த சாபமானது பிள்ளைகள் மீது வரும்.
You know the story of Elisha's servant Gehazi.
எலிசாவினுடைய வேலைக்காரன் கேகாசினுடைய சம்பவம் தெரியுமா?
He cheated Naaman of some money
அவன் நாமானிடத்திலே பணத்தை ஏமாற்றி வாங்கினான், பொய் சொல்லி வாங்கினான்.
by telling a lie. And Elisha said, you are going to get leprosy and your children will get leprosy.
Elisha சொன்னார், உனக்கு குஷ்டரோகம் வரும், உன்னுடைய பிள்ளைகளுக்கும் அந்த குஷ்டரோக வியாதி வரும்.
That happens.
அது நடந்தது.
When a man is righteous, his children are blessed.
ஒரு மனிதன் நீதிமானா இருக்கும் பொழுது பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள்.
When a man is crooked, his children are cursed.
ஒரு மனிதன் ஏமாற்றக்காரனாக இருக்கும் பொழுது பிள்ளைகள் சபிக்கப்படுகிறார்கள்.
And then when the Lord saw Zacchaeus so wholehearted,
சகேயு முழு இருதயமுடையவனாக இருக்கிறதை ஆண்டவர் பார்த்த பொழுது
he said in verse 9, salvation has come to this house.
9ஆம் வசனத்தை சொல்கிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
What has come?
என்ன வந்தது?
Salvation.
ரட்சிப்பு.
Salvation from what?
எதிலிருந்து ரட்சிப்பு?
Did you think of that?
இதை எண்ணி பார்த்தீர்களா?
Salvation from the love of money.
பண ஆசையிலிருந்து விடுதலை, ரட்சிப்பு.
That's what that man was saved from.
எதைத்தான் இந்த மனிதர் விடுதலையானார்?
He was not living in adultery and all that.
இந்த மனிதர் விபச்சாரத்திலே வாழவில்லை.
His problem was not adultery, it was money. He needed salvation from the love of money.
ஆகவே அவருக்கு தேவையானதெல்லாம் பண ஆசையிலிருந்து ரட்சிப்பு.
And Jesus said, today salvation has come.
இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
And then he said, verse 10, let me read it to you properly.
அதற்கு பிறகு சொல்லுகிறார், 10ஆம் வசனம், நான் அதை ஒழுங்காக வாசிக்கிறேன்.
The Son of Man has come to seek and to save those who are lost in the love of money.
பண ஆசையிலே தங்களை இழந்து போனவர்களை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார்.
And I remember reading that many years ago.
அநேக ஆண்டுகள் முன்பு இதை வாசித்த பொழுது,
And even though I had never cheated anybody,
நான் யாரையும் ஏமாற்றவில்லை என்றாலும்,
I said, Lord, I believe love of money is in everybody's flesh.
ஆண்டவரே, பண ஆசை எல்லாருடைய மாம்சங்களிலும் இருக்கிறது. ஆண்டவரே,
And even though I'm not running after money,
நான் பணத்துக்கு பின்னாக போகாவிட்டாலும்
there may be a little bit of this cancer in me somewhere.
ஆண்டவரே, இந்த புற்றுநோயுடைய கொஞ்சமாவது எங்கேயாவது இருக்க முடியும்.
I don't want even 1% cancer in my body.
ஆண்டவருடைய சரீரத்தில் 1% கேன்சர் கூட இருக்கக்கூடாது.
I don't want 1% of the love of money in my life.
ஆண்டவருடைய வாழ்க்கையில 1% கூட பண ஆசை இருக்கக்கூடாது.
I'll tell you why.
ஏன் என்று சொல்கிறேன்,
Because that will hinder me from serving God.
அது தேவனுக்கு ஊழியம் செய்வதிலிருந்து என்னை தடுக்கும்.
So I said, Lord, you came to seek and to save those who are lost in the love of money. Please save me.
ஆண்டவரே, பண ஆசையிலே தங்களை தொலைத்து போட்டவர்களை ரட்சிக்கும்படியாக வந்தீரே ஆண்டவரே, என்னை ரட்சியும்.
And I can tell you that God has been saving me more and more and more from it through all these years.
இன்னும் அதிகம் அதிகமாய் அதிகம் அதிகமாய் தேவனை ரட்சித்துக் கொண்டே இருக்கிறார் அந்த பண ஆசையிலிருந்து.
I haven't become 100% like Jesus yet,
நான் இயேசுவை போல இன்னும் 100% மாறவில்லை.
but it's much better than it was 50 years ago.
ஆனால் எத்தனை ஆண்டுகள் முன்பதாக இருந்ததை காட்டிலும் இப்பொழுது எவ்வளவு மேன்மையாக இருக்கிறது.
Are you praying to be an overcomer?
நீங்கள் ஜெயாலியாக மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறீர்களா?
Jesus has come to save us from all sin,
எல்லா பாவங்களிலும் நம்மை விடுதலையாக்கும்படியாக இயேசு வந்தார்.
including love of money, grumbling, complaining,
பண ஆசை உட்பட குறை சொல்லுதல், முறுமுறுத்தல், பதட்டம், கோபம், கசப்பு,
anxiety, anger, bitterness, an unforgiving spirit.
மன்னிக்க முடியாத ஆவி.
See, many people have an unforgiving spirit towards somebody who harmed them many years ago.
அநேக மக்களுக்கு அநேக ஆண்டுகள் முன்பதாக தங்களுக்கு தீங்கு இழைத்தவர்களை மன்னிக்க முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள்.
It's a slavery.
இது ஒரு வியாதி,
Why do I say it's a slavery?
இது ஒரு அடிமைத்தனம். ஏன் இது அடிமைத்தனம் என்று சொல்லுவேன்
Because that man has got a control of your mind.
என்றால் அந்த மனிதனுடைய சிந்தையிலே ஒரு கட்டுப்பாட்டை வைத்திருக்கிறான்.
Now tell me honestly, those of you who are sitting here and you have not forgiven somebody,
நேர்மையாய் சொல்லுங்கள், இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சிலர் சிலரை மன்னிக்காமல் இருக்கிறீர்கள்.
doesn't that man's name come to your mind many times?
இந்த அப்படி மன்னிக்க முடியாத அந்த மனிதனுடைய பெயர் அடிக்கடி உங்கள் மனதில் வரவில்லையா?
And the way he has cheated you comes to your mind many, many times?
அவர் உங்களை ஏமாற்றின அந்த விஷயமானது அதிகம் அதிகமாக உங்கள் மனதில் வரவில்லையா?
Or somebody who hurt you,
அல்லது யாராவது உங்களுக்கு தீங்கு செய்தவர்கள், உங்களுடைய மாமியார் அல்லது மைத்துனர்,
your mother-in-law, brother-in-law, somebody who cheated you of the family property,
குடும்ப சொத்திலே உங்களை ஏமாற்றினவர்,
or cheated your wife of the family share.
அல்லது மனைவிக்கு கிடைக்கக்கூடிய குடும்ப பாகத்திலிருந்து ஏமாற்றினவர்கள், அநேக ஆண்டுகள் முன்பாக நடந்தது.
It happened many years ago, but every now and then that person's name comes to your mind.
ஆனால் இப்பவும் அப்பவுமாக அந்த மனிதனுடைய பெயர் உங்கள் மனதில் வந்து கொண்டே இருக்கிறது.
That is the fellow who cheated my wife of the share of the property.
ஓ, இந்த ஆள் என்னுடைய மனைவியுடைய பாகம் வருவதற்கு வராதபடிக்கு ஏமாற்றி விட்டார்,
That is the one who cheated me.
இவன் தான் என்னை ஏமாற்றி விட்டான்.
He's got a hold on you. You are a slave.
அந்த மனிதனுக்கு நீங்கள் அடிமையா இருக்கிறீர்கள். அவனுக்கு உங்கள் மீது ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது.
He doesn't even, you don't even know where he is, but he's got a hold on your mind.
அவன் எங்கே இருக்கிறான்னு கூட தெரியாது. ஆனால் அவன் உங்கள் வாழ்க்கையில கட்டுப்படுத்துகிறான்.
And he's making you think of him and think of him and think of him.
அவனை குறித்து நீங்கள் எண்ணும்படியாக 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 செய்கிறான்.
Slavery.
அடிமைத்தனம்.
You want to be free?
நீங்கள் விடுதலையாக வேண்டுமா?
There's only one way to be free.
விடுதலையாவதற்கு ஒரே ஒரு வழி உண்டு,
Forgive him.
மன்னித்து விடுங்கள்.
Forgive him.
மன்னித்து விடுங்கள்.
How many more years are you going to live as a slave?
இன்னும் எத்தனை ஆண்டுகள் அடிமையாக வாழப்போகிறீர்கள்?
I've told you many times, many people have hurt me in my life.
அநேக முறை சொல்லியிருக்கிறீர்கள், அநேகர் கேட்டிருக்கிறீர்கள்.
I can stand before God and say, I have forgiven everybody.
நான் எல்லாவரையும் மன்னித்து விட்டேன் என்று தேவனுக்கு முன்பாக நின்று நான் சொல்ல முடியும்.
God is my witness, I have forgiven. I'm free.
நான் அவர்களை எல்லாம் மன்னித்து விட்டேன் என்பதற்கு தேவனே எனக்கு சாட்சி. நான் விடுதலையாக இருக்கிறேன்.
I'm an overcomer.
நான் ஒரு ஜெயாலியா இருக்கிறேன்.
And I want CFC Church, everybody to be an overcomer.
CFC சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஜெயாலியா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
That is a strong, unstable life.
இதுதான்
Strong, unshakable life.
வலிமையான அசைக்கப்படாத வாழ்வு.
Nothing can shake us.
நம்மை எதுவும் அசைக்க முடியாது.
Nobody can make me his slave.
யாரும் என்னை அவருடைய அடிமையாய் மாற்ற முடியாது.
That's the way all of us should be.
இப்படித்தான் நாம் எல்லாரும் இருக்க வேண்டும்.
And when we live like that, there is no condemnation for us.
இதுபோல நாம் வாழும் பொழுது நமக்குள்ளாக ஆக்கணை தீர்ப்பே இல்லை.
We read in Romans chapter 5, Romans 8, sorry.
ரோமர் 8ஆம் அதிகாரம்.
There is no condemnation, verse 1, for those who are in Christ Jesus.
கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாய் இருக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை.
What a wonderful life.
என்ன அற்புதமான வாழ்க்கை!
I can stand before God and say, Lord, thank you. I have no condemnation in my life.
ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே ஆக்கினை தீர்ப்பே இல்லை என்ற தேவனுக்கு முன்பாக நின்று நான் சொல்ல முடியும்.
I don't hang my head feeling condemned about this or condemned about that.
அங்கே தலை குனிந்து வெட்கத்திலே, ஐயோ இதிலே நான் குற்றவாளியா இருக்கிறேனே, இதிலே குற்றவாளியா இருக்கிறேனே என்று நிற்க தேவையில்லை.
Romans 8:1 is my testimony.
ரோமர் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தான் என்னுடைய சாட்சி.
It must be the testimony of all of you.
உங்கள் எல்லாருக்குமே இது சாட்சியா இருக்க வேண்டும்.
It can be today onwards for the rest of your life.
நீங்கள் வாழ்க்கையின் முழு மீதியுள்ள நாட்கள் எல்லாம் நீங்கள் இதிலே வாழலாம்.
You find some habit very strong in your life.
உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பழக்க வழக்கம் வலிமையானதா இருக்கிறதா?
Tell the Lord honestly,
ஆண்டவருக்கு நேர்மையாக சொல்லுங்கள், ஆண்டவரே எனக்கு இந்த விஷயத்துல பிரச்சனை இருக்கிறது, என்னை ஆண்டவர் தயவு செய்து விடுதலையாக்கும்.
Lord, this is my problem. Please deliver me. You know how so many people, Jesus would go and say, you're freed from the grip of Satan.
நீ இப்பொழுது பிசாசுடைய பிடியில் விடுதலையாகி இருக்கிறாய் என்று இயேசு எத்தனை பேருக்கு சொல்லியிருக்கிறார்.
There was one woman who was bent down for many years.
அநேக ஆண்டுகளாக கூனியாய் இருந்த
Jesus said, you're free, woman.
ஸ்திரீயே இப்பொழுது நீ சுகம் பெற்று விட்டாய், விடுதலையாகி விட்டாய்.
And she became upright.
அவள் நேர்மையான நேராக நிற்க ஆரம்பித்தாள்.
Another woman who had an issue of blood for so many years,
இன்னொரு ஸ்திரீக்கு ரத்தப்போக்கு பல ஆண்டுகளாக இருந்தது.
she touched Jesus and she was free.
அவள் இயேசுவை தொட்டு விடுதலையாகிவிட்டாள்.
That's how God wants us to be free.
இப்படித்தான் நாமும் விடுதலையாக முடியாது விரும்புகிறார் இயேசு.
From something worse than bent bodies and worse than issue of blood.
புண் விழுந்த சரீரத்தை காட்டிலும் ரத்த போக்கின் காட்டிலும் மோசமான பாவங்கள், பாவம்.
From sin. That is what we preach in the church.
இதைத்தான் நாம் சபையில பிரசங்கிக்கிறோம்.
Let's turn back to Matthew 23.
மத்தேயு 23ஆம் அதிகாரத்துக்கு வருவோம்.
I told you about these Pharisees whose
இந்த பரிசேயர்களை குறித்து நான் சொன்னேன், வெளியரங்கமான வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்கிறது, அவருடைய உபதேசம் சரியா இருக்கிறது,
And their doctrine was right. The Lord told them, you need one thing.
உங்களுக்கு ஒரு காரியம் தேவைப்படுவதில்லை ஆண்டவர் சொன்னார்.
You must clean, Matthew 23, verse 26, you must clean the inside first.
மத்தேயு 23ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், நீங்கள் முதலாவது உட்புறத்தை சுத்தம் பண்ண வேண்டும்.
Don't be happy that your doctrine is right and your outer life is clean.
உங்களுடைய உபதேசம் சரியா இருக்கிறது, வெளியரங்கமான வாழ்க்கை சுத்தமாக இருக்கிறது என்பதனாலே திருப்திப்பட வேண்டாம்.
For 42 years in CFC, we have preached this message.
42 ஆண்டுகளாக CFC இந்த செய்தியை நாம் பிரசங்கித்திருக்கிறோம்.
Your inside must be clean.
உன்னுடைய உள்ளான வாழ்க்கை சுத்தமாக இருக்க வேண்டும்.
Man looks on the outside, God looks on the inside.
மனிதன் வெளியரங்கமாய் பார்க்கிறான், வெளிப்புறத்தை பார்க்கிறான், தேவனோ உள்ளே பார்க்கிறார்.
When we are sitting here, we can all look like very holy people
நாம் இங்கே உட்கார்ந்திருக்கும் பொழுது நம்ம எல்லாரும் பரிசுத்தவான்கள் போல காட்சியளிக்கலாம்.
because man is looking on the outside.
மனிதன் வெளியரங்கத்தில் வெளியே காட்சி தான் பார்க்கிறான்.
We're all dressed nicely and you sing well, listening well.
எல்லாரும் நன்றாக ஆடை அணிந்திருக்கிறோம், நன்றாக பாடுகிறோம், நன்றாக கவனிக்கிறோம்.
But God is looking right now, He's looking at your heart.
ஆனால் இப்பொழுதே தேவன் உங்களுடைய உள்ளத்தை பார்க்கிறார்,
Not with anger.
கோபத்தோடு பார்க்கவில்லை.
You know what God is saying?
தேவன் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
My son, my daughter,
என் மகனே, என் மகளே,
do you want a clean inside?
உனக்கு உள்ளத்திலே சுத்தம் வேண்டுமா? உள்ளே சுத்தம் வேண்டுமா?
Are you happy with a clean outside?
வெளியே சுத்தமாக இருப்பதிலேயே உனக்கு சந்தோஷம் உண்டா?
Or do you have a longing to have a clean heart?
ஒரு சுத்தமான இருதயம் உனக்கு வேண்டுமே என்றதான வாஞ்சி இருக்குமானால்,
He says, if you have a longing to have a clean heart, come to me.
யாருக்கெல்லாம் சுத்தமான இருதயம் வேண்டும் என்ற வாஞ்சி இருக்கிறது என்னிடத்திலே வா.
That's what Jesus is saying.
அதுதான் இயேசு சொல்லுகிறார், இன்று இரவு என்னிடத்திலே வா.
Come to me tonight. You cannot clean your heart. I will clean it for you.
உன்னாலேயே உன் உள்ளத்தை சுத்தம் பண்ண முடியாது, நானும் சுத்தம் செய்கிறேன்.
I will clean your thoughts.
நான் உன்னுடைய சிந்தையை சுத்தம் செய்கிறேன்.
I will give you the power to forgive people.
மக்களை மன்னிப்பதற்கு நான் உனக்கு வல்லமையை தருகிறேன்.
I will free you from the love of money.
பண ஆசை நான் உன்னை விடுதலையாக்குகிறேன்.
I will free you from anger.
கோபத்திலிருந்து உன்னை விடுதலையாக்குகிறேன்.
I'll free you from those sinful habits that are destroying your life and destroying your home.
உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய குடும்பத்தையும் அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாவ பழக்கங்களுக்கு நான் உனக்கு விடுதலை தருகிறேன், வா.
This is the Jesus Christ we preach,
இந்த இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பிரசங்கிக்கிறோம்.
who's got all authority in heaven and earth.
வானத்திலையும் பூமியிலையும் சர்வ அதிகாரம் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
He is inviting you today.
இன்றைக்கு அவர் உங்களை அழைக்கிறார்.
Let me close with this verse in Revelation chapter 21.
வெளிப்படுத்தின விசேஷம் 26ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறேன்.
Revelation 21.
வெளிப்படுத்தின விசேஷம் 26ஆம் அதிகாரம், தேவன் சொல்கிறார்,
God says, verse 7,
7ஆம் வசனம்,
He who overcomes will inherit everything.
ஜெயம் கொள்ளுகிறவன்
I will be his God and he will be my son.
எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாய் இருப்பேன், அவன் குமாரனாய் இருப்பான்.
That's almost the last page of the Bible.
கிட்டத்தட்ட இது கடைசி வேதாகமத்தின் கடைசி பக்கம்.
And the Lord is saying, I want you to be an overcomer.
நீ ஒரு ஜெயாலியாய் ஜெயம் கொள்ளுகிறவனாய் இருக்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார்.
I don't want you to be a defeated Christian.
நீ ஒரு தோற்கடிக்கப்பட்ட கிறிஸ்தவனாய் இருக்க தேவையில்லை.
I want you to be an overcomer.
நீ ஜெயம் கொள்கிற கிறிஸ்தவனாய் இருக்க வேண்டும்.
I will be your God and you will be my son.
நான் உன்னுடைய தேவனாய் இருப்பேன், நீ என்னுடைய குமாரனாய் இருப்பாய்.
Respond to His call tonight.
இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அழைப்புக்கு பதில் சொல்லுங்கள்.
I want you to bow your heads, Lord.
தேவன் முன்பாக நீங்கள் எல்லாரும் தலைவணங்கும்படியாய் கேட்கிறேன்.
Please, let's respect God and bow our heads and close our eyes.
நாம் தேவனை மதித்து நம்முடைய கண்களை மூடி தலைகளை வணங்குவோம்.
Has God spoken to your heart tonight?
இன்று இரவு தேவன் உன்னுடைய உள்ளத்தோடு பேசியிருக்கிறாரா?
He loves you.
அவர் உன்னை நேசிக்கிறார்.
He has not come to condemn you.
உன்னை ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்க முடியாது வரவில்லை.
But if you don't respond to His call, you'll end up condemning yourself.
ஆனால் அவருடைய அழைப்புக்கு நீ பதில் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீ உன்னை நீ ஆக்கினைக்குள்ளாய் தீர்த்துக் கொள்வாய்.
Listen to this.
கவனியுங்கள்,
Listen.
கவனியுங்கள்.
God does not send anybody to hell.
தேவன் யாரையும் நரகத்துக்கு அனுப்புவதில்லை.
Did you hear that?
கேட்டீர்களா?
God does not send anybody to hell.
தேவன் யாரையும் நரகத்துக்கு அனுப்புவதில்லை.
All who go to hell go there themselves.
நரகத்துக்கு போகிறவர்கள் எல்லாம் தாங்களாகவே தான் போகிறார்கள்.
Millions of people are going to hell every day.
Million கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் நரகத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கிறார்கள்.
God did not send them there.
தேவன் அவர்களை அங்கே அனுப்புவதில்லை.
They have chosen a way of life and they go there.
அவர்களாகவே இந்த வாழ்க்கை பாணியை தெரிவு செய்து கொண்டு அங்கே போகிறார்கள்.
If you walk on the road to Chennai, you will reach Chennai.
நீங்கள் சென்னைக்கு போகிற சாலையிலே போய் கொண்டிருந்தால் சென்னையை போய் அடைவீர்கள்.
If you walk on the road to hell, you will go there.
நரகத்தின் பாதையை போய் கொண்டிருந்தால் நரகத்துக்கு போவீர்கள்.
God doesn't send you there.
தேவன் உங்களை அங்கே அனுப்புவதில்லை.
You walk on that road and you will end up there.
அந்த பாதையிலே நீங்கள் நடந்தால் அங்கேதான் போய் முடிவீர்கள்.
God is asking you to turn around now.
இப்பொழுதே மனம் திரும்பும்படியாய் தேவன் கேட்கிறார்.
Turn around and say, Lord, clean up my life.
மனம் திரும்புங்கள். ஆண்டவரே, என் வாழ்க்கை சுத்தம் செய்யும்.
Help me to live for the things that are eternal.
ஆண்டவர் நித்தியத்திற்கான காரியங்களுக்காய் வாழ உதவி செய்யும்.
Life is so short.
வாழ்க்கை மிகவும் குறுகியதாக இருக்கிறது.
I have wasted so many years of my life
எத்தனையோ ஆண்டுகள் என் வாழ்க்கையை வீணடித்து விட்டேன்.
living for worthless things.
ஆண்டவரே, தேவையற்ற காரியங்களுக்காய் வாழ்ந்து வீணாக்கி விட்டேன்.
Lord, I want to turn around at least now.
ஆண்டவர், இப்பொழுதாவது நான் மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவரே,
And I want you to be Lord of my life.
நீரே என்னுடைய வாழ்க்கையின் ஆண்டவராக இரும்.
Forgive me.
என்னை மன்னியும் ஆண்டவரே.
Help me to set everything right which I have done wrong.
நான் தவறு செய்த காரியங்களை சரிப்படுத்த எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
Heavenly Father, we pray that there will be a number of people here who respond to you tonight
பரலோக பிதாவே, இன்றைக்கு ஆண்டவரே உமக்கு பதில் சொல்லக்கூடிய அநேக மக்கள் இங்கே இருக்கிறார்கள் என்று நம்புகிறேன்.
before they go to bed.
தாங்கள் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பதாக
And if they go to bed, make them restless in their bed until they set things right with you.
ஆண்டவரே உம்மோடு கூட காரியங்களை அவர் சரிப்படுத்தும் வரைக்கும் ஆண்டவரே படுக்கையில் அவர் இளைப்பாறுதல் இல்லாமல் இருக்கட்டும்.
Help them to forgive everybody tonight
இந்த இரவை ஒவ்வொருவரையும் மன்னித்துவிட உதவி செய்யும்.
and to start on the path of victory from today.
இன்றிலிருந்து ஜெயத்தின் பாதையில் அவர்கள் நடக்க உதவி செய்கிறார்கள்.
Fill them with the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவர்களை அவர்களை நிரப்பும் ஆண்டவரே.
Help us to be a church that honors you.
ஆண்டவரே, உம்மை கனப்படுத்துகிற சபையாக எங்களை மாற்றும்.
We pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.